வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நல்ல வெயில், வாட்டர்மெலன் ஜூஸ் போட போகிறேன். சூப்பர் மார்க்கெட்டில் போனேன், ஜூஸ் பண்ணலாம், வாட்டர்மெலன் ஜூஸ் பண்ணலாம்னு பார்த்தா அது ஒரு லிட்டர் வந்து 4 ரூபா சொச்சம் விற்கிது. உண்மைதான், 4 சொச்சம் விற்றுது. ஃப்ரெஷ் ஜூஸ் இல்லை, அதுவும் ஃப்ரெஷ் ஜூஸும் இல்லை, கொஞ்சம் லாங் லைஃப் ஜூஸ் மாதிரி தான் இருந்தது. அப்போ பார்த்தேன் வாட்டர்மெலனே 4 ரூபா சொச்சம் தான். அப்போ வாட்டர்மெலனே பண்ணி வந்துட்டேன். இப்போ அதை வந்து நான் எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஜூஸ் போட போகிறேன். பாருங்க தொடர்ந்து வீடியோவை. முதல்ல ஸ்வீட்டாக பார்ப்போம். நல்ல ஸ்வீட், நல்லா இருக்குது. ஃப்ரிட்ஜுக்கு இருந்தது கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குது. நல்ல ஸ்வீட் இந்த பழம் வந்து. நான் வந்து கூடுதலாக ஃப்ரூட் எல்லாம் வந்து ஸ்பெயினாக இருந்தால் நம்பி பண்ணலாம், கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்க மாட்டேன். ஸ்பெயின் வெஜிடபிள், ஸ்பெயின் ஃப்ரூட் வந்து எப்போயுமே யூரோப்பில் வந்து நல்ல டேஸ்ட் கூட. பாருங்கள், சீட்லெஸ் தான், நல்ல ஸ்வீட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். கம்மி. பாதி பழம் தான் ஜூஸ் அடிக்க நான். 2 லிட்டர் வந்திருக்குது, 2 லிட்டருக்கு மேலே தான் வந்திருக்குது பாதி பழத்தில். பாருங்கள், நல்லா சுவையாக இருக்குது. சீனி ஒன்றும் போடலை, எந்த ஸ்வீட்டும் போடலை. சுவை என்பது அளவற்றது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.